வணக்கம் நண்பர்களே. ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், நம்மளுடைய ஷார்ட்ஸ், அதாவது சேனலுடைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்து நிறைய தமிழகம் டைம்ஸ் வாசகர்களை சென்றடைகிறது. அந்த வகையில் ராஜா சாமுவேல் அப்படிங்கிற ஒரு தமிழகம் டைம்ஸ் வாசகர், அவர் நான் வெளியிட்டிருந்த ஒரு வீடியோ ஷார்ட்ஸ், அதாவது அறுபது செகண்டில் இருக்கிற வீடியோ ஷார்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் பசி இல்லாத உலகம், இலக்கை நோக்கி இந்தியா, எண்ணூறு மில்லியன் மக்கள் இதில் மீட்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு அவர் வந்து கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார். அவருக்காக, நமது தமிழகம் டைம்ஸ் வாசகர் ராஜா சாமுவேலுக்காக இந்த வீடியோ. அவருக்காக மட்டுமல்ல, மற்ற வாசகர்களும் விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ. வீடியோக்குள்ள என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, ஐநா சபையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிலவரப்படி அறுபது கோடி டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் இந்தியாவில் நடந்திருக்கு. இது இந்தியா அதிக அளவிலான இணைய ஊடுருவல், அதாவது இணையத்தின் வழியாக பரிவர்த்தனை நடப்பதை உறுதி செய்திருக்கிறது. அறுபது கோடி டிஜிட்டல் பரிவர்த்தனை அப்படிங்கிறது சாதாரணமல்ல. எல்லார்ட்டையும் செல்போன் இருக்கிறதை காட்டுது அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? ரோமில் ரோம் நகரத்தில் நடைபெற்ற ஐநா சபை பொதுக்கூட்டத்தில் யுஎன்ஜிஏ அமைப்பு தலைவர் டென்னி டென்னிஸ் பிரான்சிஸ் டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் எண்ணூறு மில்லியன் மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுத்த இந்தியா அப்படின்னு அண்டர்லைன் பண்ணி பேசியிருக்காரு. இது என்ன அமைப்பு யுஎன்ஜிஎஸ் அப்படின்னா, ஐநா சபையினுடைய உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு. உணவு வேளாண்மை அமைப்பில் எழுபத்தெட்டாவது பொதுக்கூட்டத் தொடரில் தான் ரோமில் நடந்தப்போ அதில் தான் இதை சொல்லியிருக்காங்க. நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவ்வளவு பண்ணியிருக்காங்க இந்தியா. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, ஒரு கணக்கு மதிப்பீடெல்லாம் போடுவாங்க இல்லையா, உடனடியாக தரவுகளை வச்சு பண்ண மாட்டாங்க, எல்லா தரவுகளையும் ஆய்வு செய்வாங்க, அதுலேருந்து போட்டது. அதில் எழுபத்தெட்டாவது பொதுக்கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தொடரில் ரோமில் நடைபெற்றதில் தான் டென்னிஸ் பிரான்சிஸ் ஐநாவுடைய யுஎன்ஜி அமைப்பினுடைய தலைவர் நடப்பு மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கான பூஜ்ஜிய பசியை நோக்கிய முன்னேற்றத்தை துரிதப்படுத்துதல் அப்படிங்கிற தலைப்பில் உரையாற்றியிருக்கிறார். அதாவது இப்போ நடந்துகிட்டு இருக்க ரெண்டாயிரம் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ஃபைனான்சியல் இயர்ஸ் அண்ட் ஃபியூச்சர் ரெண்டுலேயுமே பசியே இல்லாத உலகத்தை நோக்கி நம்ம போகணும்னா என்ன செய்யணும், அந்த முன்னேற்றத்தை எப்படி இன்னும் துரிதப்படுத்துறது, அதுக்கான பேச்சில் தான் அவர் இதை சொல்லியிருக்காரு. அந்த உரைக்கு பின்னால் ஐநா தூதுவர்கள், அதிகாரிகள், கொள்கை வல்லுநர்கள் அவருடைய கேள்விக்கு பதிலளித்த அவர் வந்து வங்கி அமைப்புடன் ஒருபோதும் தொடர்பு கொள்ளாத இந்திய கிராமப்புற விவசாயிகள், அவங்க வந்து வங்கி அமைப்புகளுடைய தொடர்பு இல்லாதவங்க. யாரு? இந்தியாவினுடைய கிராமப்புற விவசாயிகள். அவர் தமிழ்நாடு, இந்த மாநிலம் அந்த மாநிலம்னு சொல்ல, இந்தியாவில் இருக்க விவசாயிகள் வந்து வங்கிகளோடு அதிகமான தொடர்புல இருக்க மாட்டாங்க. அப்போ கிராமப்புற விவசாயிகளுக்கு அவர்களுடைய வணிகங்களையும் பரிவர்த்தனைகளையும் தானே அவர்களாகவே மேற்கொள்வாங்க. அதில் போய் பேங்க்ல எல்லாம் அவங்க போய் எதுவும் பணம் போடுற எடுக்கிறதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவர்களும் ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக பில்களை செலுத்துதல், ஆர்டர்களுக்கான கட்டணங்களை பெறுதல் அப்படின்னு அனைத்தையுமே இணைய வழி பரிவர்த்தனைகளை கொண்டு வந்துட்டாங்க. சரி, இதில் எங்கே பூஜ்ஜிய பசியை நோக்கி போகிற முன்னேற்ப ஏற்பாடுகளுக்கு இது எப்படி துரிதப்படுத்தும் அப்படின்னா, இந்த டிஜிட்டல் ஃபார்மட் வந்து கரன்சி, ஃபிசிக்கல் கரன்சியை விட டிஜிட்டல் ஃபார்மட்டில் வந்து இந்த கருப்பு பணங்கிறது ஒழிக்கப்படும். எல்லாம் கணக்கில் வந்துடும். கணக்கில் ஒரு பணம் வருதுனாலே வரி வருவாய்கள் அதிகரிக்கும். இதுதான் இதனுடைய அடிப்படை இது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்தியாவில் பதினேழு பர்சன்ட் மக்கள் தான் வங்கி கணக்கு வைத்திருந்தாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம். அதில் பதினஞ்சு சதவீதம் தான், பதினேழு பர்சன்ட் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வங்கி கணக்கு வச்சிருக்கிறது இந்திய மக்கள் தொகையில். அதில் பதினஞ்சு பர்சன்ட் தான் டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணுறதா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தகவல். அப்போ இருபத்தஞ்சு பேரில் ஒருத்தர் மட்டும்தான் தனிப்பட்ட அடையாளம் வைத்திருந்தனர் அப்படின்லாம் ஒரு தகவல் வருது. அப்போது சுமார் முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் மொபைல் ஃபோன் வைத்திருந்தனர் இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஆனால் இன்று அந்த எண்கள் அதிகமாக அதிகரித்து எத்தனை சதவீதம் வந்திருக்கு? தொண்ணூற்றி மூணு சதவீதம் பேர் இந்தியாவில் செல்ஃபோன் வச்சுருக்கிறாங்க, பண பரிவர்த்தனைக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு தனிப்பட்ட அடையாளம், அதாவது ஆதார் அடையாளம் இருக்குது. அப்போ இந்த தனிப்பட்ட அடையாளங்கள் வரும்பொழுது என்னாகும்? இந்த பூஜ்ஜிய ப பசி பசி இல்லாத உலகை நோக்கி போகக்கூடிய அந்த முன்னேற்பாடுகள் இன்னும் அதிகமாக நடைபெறும். அதற்கு அடுத்து பரிவர்த்தனைகள் எல்லாம் டிஜிட்டல் வந்துடுச்சுன்னா பண பரிமாற்றங்கள் நார்மலுக்கு வந்துடும், டிஜிட்டலுக்கு வந்துடும். ஸோ பண பரிமாற்றங்கள் டிஜிட்டலுக்கு வந்துட்டாலே நமக்கு வரி வருவாய்கள் கூடும், கருப்பண ஒளி. அதுக்கு தான் அதை தான் அவங்க இந்திய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட நிதி உள்ளடக்கம் மற்றும் ஆதார் நடவடிக்கையின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது. பயோமெட்ரிக் தரவு, பயோமெட்ரிக்கில் பண்ணுறது, ஜன்தன் சேமிப்பு கணக்குகள், இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிலவரப்படி அறுபது கோடி டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் முடிக்கப்பட்டுள்ளது. அறுபது கோடி digital transaction, number of transactions sixty crores. இதில் இந்தியாவில் அதிக அளவிலான இணைய ஊடுருவல் இருப்பதையும் அனைவரிடமும் செல்போன் இருப்பதையும் காட்டுகிறது. இதைத்தான் நான் அந்த இதில் எண்ணூறு மில்லியன் மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை ஐநாவுடைய அந்த பர்டிகுலர் அது என்ன யூஎன்ஜிஏ உணவு மற்றும் வேளாண்மை அந்த அமைப்பினுடைய தலைவர் சொன்னதா அந்த பதிவு போட்டிருந்தேன். அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கன்னு ராஜா சாமுவேல் வாசகர் கேட்டதுனால இந்த பதிவு. ஸோ வாசகர் கேட்டதுக்கு இணங்க உடனடியாக இந்த பதிவை நான் பதிவிட்டிருக்கிறோம். தொடர்ந்து வாசகருடைய அந்த ஃபீட்பேக் வந்து எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அதையே நாங்கள் வாசகருடைய ஒரு வாசகராக இருந்தாலும் அவர்களுடைய கருத்து என்பது மிக முக்கியமானது என்பதால் எங்களுடைய மற்ற வேலைகளுக்கு மத்தியில் அவருக்கு பதிலாக இந்த பதிவை இடுகிறோம். தொடர்ந்து வாசகர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து தகவல் நாங்கள் அதிகமாக பரிமாறுறதுக்கு எங்களுடைய சேனல் உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். ரொம்ப நன்றி, வணக்கம்.